மாநாட்டிற்கு வந்திருக்கிற என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு என்ற முழக்கத்தை முன்வைத்த தமிழர் தந்தை, நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அவரே சொன்னதைப் போல கட்சியை கலைக்காமல் வேறொரு கட்சியில் இணைகிறீர்களே, உங்களுக்கு பிறகு இந்த கட்சியை யார் எடுத்து நடத்துவார்கள்? வழி வழியே வருகிற வீர தமிழ் பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவார்கள் என்றவர் அன்று கூறி சென்றார். அவர் சொன்னதற்கேற்ப வழி நடக்கிற தமிழ் பிள்ளைகள் பெருமிதத்தோடு நம்முடைய தமிழர் தந்தைக்கு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். நம்முடைய அன்பிற்கினிய தம்பி விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கிற நிகழ்வை தொடர்ந்து செய்து வருகிறார். அதிலே இன்று கரூரிலே நடந்த கூட்டத்திலே நெரிசலில் சிக்கி 20 பேர் உயிரிழந்து விட்டார்கள் என்கிற துயரச் செய்தியை நமக்கு சொன்னபோது மிகுந்த மன வலியாக இருக்கிறது. அதிலே உயிரிழந்த நமது அன்பு பிள்ளைகள், உறவுகள் எல்லோருக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துவோம். அந்த துயரத்தில் ஆழ்ந்திருக்கிற நம் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆறுதலை சொல்லுவோம்.
வரலாற்றில் ஒரு பெருமை மிக்க, மிக பெரும் சிறப்புமிக்க இனத்தின் பிள்ளைகள் நாம். உலகில் பல்வேறு மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் செல்வந்தர்கள் கொடை வள்ளல்களாக இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் நாட்டை ஆண்ட மன்னர்களே வள்ளல்களாக இருந்தது தமிழ் பேரினத்தில் தான். பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான் என்று 7 பெரும் வள்ளல்கள். அதிலே பெருமைமிக்க நம் முன்னவன் கொடையில் சிறந்த அந்த கோமகன் அதியமான் நெடுமான் அஞ்சி இதே தகடூரை தலைமையாக வைத்து ஆட்சி செய்தவன். அவன் உழவிய மண்ணில்